Welcome to Sethu Chithra kitchen. நான் Italian murukku பண்ணியிருக்கேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு புரியும். நான் ஒரு கைப்பிடி கொத்தமல்லி எடுத்திருக்கேன். மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு தண்ணி விட்டு நல்லா நான் அரைச்சி எடுத்துன்னு வந்துடுறேன். இந்த Italian murukku வந்து பாஸ்தா murukku அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஃப்யூஷன் முறுக்கை வந்து எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியாது. இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ்லாம் நான் ஒன் பை ஒன்று இந்த நான் செய்யும்போதே நான் சொல்கிறேன். நான் ஒன்றரை கப்பு வந்து அரிசி மாவு எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு ஒரு கப்பு சேர்த்து அது நல்லா ஜெலிச்சிடுறேன். ஏன்னா அதில் அந்த சின்ன சின்ன கட்டிகள் ஏதாவது இருக்கும். இந்த பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும். அதனால தான் இதை ஜெலிக்கிறது. நான் ஒரு கப்பு ஜெலிச்சிட்டேன். இப்போ வந்து அரை கப்பு நான் சேர்த்துருக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து உளுந்த மாவு சேர்க்குறேன். அதையும் இதை வந்து ஜெலிச்சிடுறேன். உளுந்த மாவை அந்த உளுந்தை வந்து நல்லா வறுத்துக்கணும். வறுத்துட்டு பொடி பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக நல்லா பொடி பண்ணிவிட்டு ரெண்டு மூணு தடவை ஜெலிச்சு எடுத்துக்கோங்க. ஏன்னா அது வந்து வெடிக்கிற வாய்ப்பு இருக்குது. அதனால் கேர்ஃபுல்லாக அது நல்லா ஜெலிச்சு எடுத்துக்கணும். நான் நெய் சேர்த்துருக்கிறேன் ஒரு ஒரு ஸ்பூன். நீங்கள் வெண்ணெய் சேர்க்கறதா இருந்தாலும் சேருங்க. பெருங்காயம் ஒரு ஸ்பூன், எள்ளு. ஆஸ் யூஷுவல் நம்ம வந்து நார்மல் முறுக்குக்கு என்னென்ன சேர்ப்போமோ அதெல்லாம் இதை சேர்க்கணும். உப்பு. இது இத்தாலியன் முறுக்கா எப்படி இது வந்து நம்ம சொல்கிறோன்னா, இந்த இந்த ஆரிகானோ எடுத்திருக்கேன், அது ஒரு டீஸ்பூன். அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் சில்லி ஃப்ளேக்ஸ் அது ஒரு டீஸ்பூன். நீங்கள் வந்து த எனக்கு சில்லி ஃப்ளேக்ஸ் வேணாம் அப்படிங்கிறவங்க தனி மிளகாய்த்தூள், அதாவது காஷ்மீரி மிளகாய்த்தூள் கூட அது ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ அரைச்ச அந்த கொத்தமல்லி அந்த ஜூஸை வந்து தனியாக நான் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கிறேன். அதை விட்டு தான் இந்த முறுக்கு மாவை பிசையணும். இது இது ஒரு இந்த ஃப்ளேவர் வந்து ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இது தண்ணி விட்டு ஃபஸ்ட்டு அந்த நெய் வந்து இந்த மாவில் எல்லாத்துலேயும் கோட்டாகிற அளவுக்கு எல்லாத்தையும் கலந்துட்டு அதுக்கப்புறம் அந்த கொத்தமல்லி தண்ணியை விட்டு பிசையணும். இந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கணும். ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, அதே சமயத்தில் ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. இதில் வந்து சில பேர் வந்து சீஸ் கூட திருவி போடுவாங்க. நீங்கள் சீஸ் திருவி போட்டு எண்ணெயில் பொரிக்கும் பொழுது ஸ்லோ ஃபயரில் தான் அப்படி பொரித்து உடனே எடுத்துடணும். இல்லைன்னா அந்த சீஸ் வந்து நல்லா சூடான எண்ணெயில் அப்படியே மெல்ட் ஆகிடும். அதனால் சீஸ் சேர்க்குறவங்க சீஸ் வந்து ரொம்ப இல்லை, கொஞ்சமாக தான் சேர்க்கணும். அதுவும் அந்த முறுக்கு வந்து இந்த மாதிரி கிறிஸ்பாலாம் இருக்காது, நல்லா மெத்துன்னு இருக்கும், நல்லா சாஃப்டாக இருக்கும். நீங்கள் வந்து சீஸ் சேர்த்திங்கன்னா சேர்க்குறவங்க சீஸ் சேர்க்கலாம். நான் முறுக்கு பிழியிற அச்சை நான் காட்டிட்டேன். இதோ இந்த மாதிரி தான் நான் பிழிய போகிறேன். உங்களுக்கு எந்த வித அச்சு இருக்குதோ நார்மல் முறுக்கு இது கூட நீங்கள் எடுத்துக்கோங்க. இதேமாரி என்னுடைய பிளாஸ்டிக் இது தான் எடுத்து சுற்றணும், முறுக்கு சுற்றணும் என்ற அவசியம் கிடையாது.
எண்ணெய் வந்து காஞ்சிட்டு தானே ஒரு சின்ன பிட்டு மாவு போட்டு பார்த்துட்டேன். எண்ணெய் நல்லா காஞ்சிருக்குது. இப்போ பிழிஞ்சு வச்சுருக்கிற அந்த குட்டி குட்டி முறுக்கெல்லாம் இதில் சேர்த்துடலாம். இந்த மாதிரி சின்ன சின்னதாக செஞ்சிங்கன்னா அது பசங்களுக்கு பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இது எல்லாமே நான் சேர்த்துடுறேன். எல்லாம் பொரிஞ்சு வரட்டும். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னுடைய வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆல் என்ற ஆப்ஷனை தொடுங்க. அப்போ தான் நான் போடுற ஒரு ஒரு வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு காட்டும். இந்த ஃப்யூஷன் முறுக்கை ஒரு தடவை முயற்சி செஞ்சு பாருங்கள். எப்படி வந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ சொல்கிற அந்த கமெண்ட்டில் தான் எங்களுக்கு வந்து கொஞ்சம் உற்சாகமாக இருக்கும். மேற்கொண்டு நாங்கள் வந்து ரெசிபிஸ் போடுறதுக்கு கொஞ்சம் ஹெல்ப்பாக இருக்கும். பபுள்ஸ்லாம் அடங்கிடுது. இப்போ இந்த முறுக்கை எடுத்துட்டு அடுத்த பேட்சு நான் போடுறேன். இந்த முறுக்கு வந்து வித்தியாசமான ஒரு டேஸ்ட்டில் ரொம்ப நல்லாயிருக்கும். அதாவது இந்த பாஸ்தா முறுக்குன்னு சொல்லுவாங்க, இந்த பாஸ்தா சாப்பிட்டா மாதிரி இருக்கும். இது வரையும் இந்த மாதிரியான டேஸ்ட்டு நீங்கள் சாப்பிட்டு இருக்க மாட்டீங்க, அவ்வளோ நல்லா இருக்கும் இது. இந்த சீஸ் சேர்க்கணும் அப்படிங்கிறவங்க மொசரில்லா சீஸ் அந்த பொடி, மொசரில்லா சீஸ் பொடி வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நீங்கள் செய்யலாம். ஆனால் சீஸ் போடுறவங்க வந்து அடுப்பை ஸ்லிம்மில் வச்சு அந்த எண்ணெயையும் கொஞ்சம் மீடியம் இதுவில் தான் போட்டு செய்யணும். நான் சீஸ் சேர்க்கலை. இந்த முறுக்கு வந்து நல்லா ஸ்பைஸியாக நல்லா ரொம்ப நல்லா இருக்கும். நல்லா கிறிஸ்பாகவும் இருக்கும். இது நல்லா வரட்டும், நல்லா அந்த வெந்து வரட்டும். அது பாருங்கள், பபுள்ஸ்லாம் நல்லா அடங்கிடுது பாருங்கள். இப்போ இதுவும் நான் எடுத்துடுறேன். இதை கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க. ரொம்ப பேருக்கு இந்த முறுக்கு தெரியுமா அப்படின்றது தெரியாது எனக்கு. இப்போ அடுத்த பேட்சும் நான் போடுறேன். கட கட கடன்னு சுற்றி எடுத்துடலாம். முறுக்கு வந்து இந்த டிசைனில் தான் வரணும் அப்படின்ற அவசியம்லாம் கிடையாது. இதுவும் நல்லா இந்த பபுள்ஸ்லாம் அடங்கிடுது. இதே மாதிரியே நான் எல்லா முறுக்கும் நான் பொரித்து எடுத்து நான் காட்டுறேன் உங்களுக்கு. எல்லாத்தையும் நான் பொரித்து எடுத்துட்டேன். சூப்பரான கிறிஸ்பி Italian murukku ரெடி ஆகிடுது. இது பிரேக் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். நல்லா மொறு மொறு மொறுன்னு இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதை ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்களேன். பார்த்துட்டு கண்டிப்பாக எனக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.